எம்மா நான் 8 மணி வண்டி ஏறி, 8 மணி வண்டி ஏறி, என்ன பெத்த அம்மா நான் இலை போட வந்தேன் நானு. அம்மா நான் 8 மணி வண்டி ஏறி, நீ பெத்த புள்ளையம்மா நான் இலை போட வந்தேன் நானு. ஏன் நேசமுள்ளைய அம்மா இருந்தா என் இழப்ப போக்கிடுவார், எனக்கு இளங்காப்பியும் கொடுத்திடுவார். அம்மா நான் 10 மணி வண்டி ஏறி, என்ன பாசமா வளர்த்தம்மா, நான் பசியோட வந்தேன் நானு. என் பாசமுள்ளைய அம்மா இருந்தா என் பசிய போக்கிடுவார், எனக்கு பால் காய்ச்சி கொடுத்திடுவார். என் பாசமுள்ளைய அம்மா இருந்தா என் பசிய போக்கிடுவார், எனக்கு பால் காய்ச்சி கொடுத்திடுவார்.